தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இன்னைக்கு Digital Thinnaiல நம்ம பார்க்க போற அப்டேட் என்னன்னா, வரவிருக்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் ஒட்டி திமுகவில் தமிழக அளவில் கட்சியை ஏழு மண்டலங்களா பிரிச்சு ஒவ்வொரு மண்டலத்திலையும் ஒவ்வொரு பொறுப்பாளர் நியமிக்கப்பட்டு ஆய்வு கூட்டங்களா நடந்துட்டு வருது. இந்த வகையில சென்னை மண்டல பொறுப்பாளரான திமுகவோட துணை பொதுச் செயலாளர் ஆ ராசா எம்பி சென்னை தெற்கு, சென்னை தென்மேற்கு மற்றும் சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளோட அறிமுக கூட்டங்களை மே பதினேழாம் தேதியான நேத்து நடத்தினார். இந்த கூட்டங்கள்ல மாவட்ட செயலாளர்கள், பகுதி செயலாளர்கள், மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள், மாநில மாவட்ட நிர்வாகிகள், அணிகளோட அமைப்பாளர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள்லாம் கலந்துக்கிட்டாங்க. காலையில பன்னெண்டு முப்பது மணிக்கு சென்னை தெற்கு, சென்னை தென்மேற்கு மாவட்ட திமுக நிர்வாகிகள் சந்திப்பு கூட்டத்தை சைதாப்பேட்டையில ஒரு மண்டபத்துல ஏற்பாடு செஞ்சிருந்தாரு அமைச்சரும் மாவட்ட செயலாளருமான Ma Subramanian. இந்த நிகழ்வுல சென்னை தெற்கு மாவட்ட செயலாளர் Ma Subramanian, சென்னை தென்மேற்கு மாவட்ட செயலாளர் மயிலை வேலு ஆகியோர்லாம் தங்களோட மாவட்ட நிர்வாகிகளை மண்டல பொறுப்பாளரான ஆ ராசாவுக்கு அறிமுகம் செஞ்சு வச்சாங்க. அதுக்கப்புறமா பேசின ஆ ராசா, இங்க அமைச்சரா இருக்கக்கூடிய Ma Subramanian, சட்டமன்ற உறுப்பினரான மாவட்ட செயலாளர் வேலு உள்ளிட்ட நிர்வாகிகள், ஏன் நானே கூட தவறு செஞ்சிருக்கலாம், அது எல்லாத்துக்கும் சேர்த்து நானே உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நமக்குள்ள இருக்கிற கருத்து வேறுபாடுகளை எல்லாம் ஒதுக்கி வைங்க. நம்மளோட தலைவரை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மறுபடியும் முதலமைச்சர் ஆக்கணும். இந்த ஒரே ஒரு குறிக்கோளை மட்டுமே மையமா வச்சு நம்ம செயல்படணும். அடுத்தடுத்து கூட்டங்கள்லாம் இருக்கு, இது முதல் கூட்டம் அப்படிங்கிறதுனால ஸோ இந்த அறிமுகத்தோட நான் விடைபெறுகிறேன். விரைவிலேயே அடுத்தடுத்து உங்களை எல்லாம் சந்திச்சு உங்களோட கருத்துக்கள்லாம் கேட்டு தலைமைக்கு தெரிவிப்பேன் அப்படின்னு பேசினாரு ஆ ராசா. அப்போ கூட்டத்தில் கலந்துகிட்ட அனைவருக்குமே மதிய உணவா அசைவ பிரியாணி மற்றும் சைவ சாப்பாடு ஏற்பாடு பண்ணப்பட்டிருந்துச்சு. இதை அமைச்சர் Ma Subramanian மேடையிலேயே அறிவிச்சு, நிர்வாகிகள் எல்லாருமே சாப்பிட்டுட்டு தான் போகணும், அது வரைக்கும் கதவு சாத்தப்படும் அப்படின்னு ஒரு அன்பு கட்டளையிட்டார். மண்டல பொறுப்பாளர் ஆ ராசா, எனக்கு அடுத்து ஒரு மீட்டிங் இருக்கு, அதனால நான் சாப்பிடாம கிளம்புறேன் அப்படின்னு மாசுகிட்ட சொல்லிட்டு புறப்பட்டார். இந்த கூட்டத்துல சலசலப்பு எதுவுமே இல்லாத நிலையில சென்னை ஓட்டேரியில நடந்த சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகிகளோட கூட்டம் நேற்று பிற்பகல் ரெண்டு மணிக்கு ஆரம்பிச்சிச்சு. லேசா மழை தூறிக்கிட்டு இருந்ததுனால நிர்வாகிகள் சில பேர் வர்றதுக்கு கொஞ்சம் தாமதமானுச்சு. கூட்டம் தொடங்கினப்பதான் எழும்பூர் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டத்துறை இணை செயலாளருமான பரந்தாமன் அரங்கத்துக்குள்ள வந்தார். அவர் வரும்போது மேடை ஃபுல்லா இருந்துச்சு. மாவட்ட செயலாளரும் அமைச்சருமான சேகர் பாபுவுக்கும் எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமனுக்கும் இடையிலான மோதல் எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயம்தான். கடந்த நாலு வருஷமா மாவட்ட செயலாளரான sekar babu கூட்டின எந்த மாவட்ட கழக கூட்டத்துக்குமே பரந்தாமன் வந்ததில்லை. இது தலைமை நியமித்த மண்டல பொறுப்பாளர் பங்கேற்கிற கூட்டங்கிறதுனால பரந்தாமன் வந்தார். வந்தவர் மாவட்ட செயலாளரான அமைச்சர் சேகர் பாபுக்கு சால்வை அணிவிக்க ட்ரை பண்ணார். அப்ப sekar babu பரவாயில்ல கையிலேயே கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சால்வையை கையில வாங்கிக்கிட்டார்.
அதுக்கப்புறமா பரந்தாமன் மேடையில உட்கார்றதுக்கு இடம் தேடிட்டு இருந்தார். நிகழ்ச்சி தொடங்குறப்பயே வந்துட்ட தமிழன் பிரசன்னா மேடையில உட்கார்ந்திருந்தாரு. அவரு பக்கத்துல சில நிமிடங்கள் போய் நின்று பார்த்தோம், பரந்தாமனுக்கு தமிழன் பிரசன்னா இருக்கை கொடுக்கிற மாதிரி தெரியல. இதனால பரந்தாமன் மேடையிலேருந்து இறங்கி கீழே போய் முதல் வரிசையில உட்காந்துக்கிட்டார். இதை மண்டல பொறுப்பாளரான ஆ ராசா பார்த்துட்டு பரந்தாமன் மேல வாங்க அப்படின்னு ரெண்டு முறை கூப்பிட்டார். அதுக்கப்புறமா பரந்தாமனுக்கு மேடையில நாற்காலி போடப்பட்டுச்சு. இதுக்கப்புறமா தயாநிதி மாறன் எம்பி வர அவர் மேடை ஏறுறப்பதான் தமிழன் பிரசன்னா எழுந்து தன்னோட நாற்காலியை தயாநிதி மாறன்ட்ட கொடுத்துட்டு இறங்கினார். இப்படியா கூட்டத்தோட தொடக்கமே சலசலப்போடு தான் இருந்துச்சு. மண்டல பொறுப்பாளரான ஆ ராசா முதல் கட்ட கூட்டம்ங்கிறதுனால கலந்துரையாடல் அப்படின்னு நம்ம ஏற்கனவே அறிவிச்சிருந்தாலும் அறிமுக கூட்டமாவே நம்ம தொடங்குறோம். நிர்வாகிகளை மாவட்ட செயலாளர் அறிமுகம் செஞ்சு வைப்பாரு, அதுக்கப்புறமா நான் பேசுறேன்னார். அமைச்சர் sekar babu நிர்வாகிகளை அறிமுகம் செஞ்சு வச்சாரு. சட்டமன்ற உறுப்பினர்களை அறிமுகம் செஞ்சு வச்சப்போ தாயகம் கவி, வெற்றியழகன், ஜோசப் சாமுவேல், பரந்தாமங்கிற வரிசையில சட்டமன்ற உறுப்பினர்களை அறிமுகம் செஞ்சு வச்சார். சென்னை கிழக்கு மாவட்டத்துக்கு உட்பட்ட கொளத்தூர் சட்டமன்ற உறுப்பினரான திமுக தலைவர் முதல்வர் ஸ்டாலின் இந்த கூட்டத்துல கலந்துக்கல. மேயர் பிரியாவை அறிமுகம் செஞ்சு வச்சப்ப ஒரே கைத்தட்டலா இருந்துச்சு. அப்போ தயாநிதி மாறன் எம்பி இத்தனை நிர்வாகிகளுக்கு இல்லாத கைத்தட்டல் மேயருக்கு கிடைக்குது அப்படின்னு கமெண்ட் அடிச்சார். அதுக்கு அமைச்சர் sekar babu அவங்க ஃபீல்டுலயே இருக்காங்கல்ல அப்படின்னு ரிப்ளை கொடுத்தாரு. அப்ப மேடையே ஒரே கலகலப்பாயிடுச்சு. அதே நேரம் sekar babuக்கு எதிராக மேயர் பிரியா சில நகர்வுகளை வட சென்னையில தொடங்கி இருக்கிற நிலையில மேயர் பிரியாவை அமைச்சர் sekar babu பாராட்டியது குறிப்பிடத்தக்க விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. நிர்வாகிகளை அறிமுகம் செஞ்சு வச்சதுக்கு அப்புறமா மாவட்ட வழக்கறிஞர் அணி செயலாளர் துரைக்கண்ணன் கூட்டத்துக்கு வந்தார். அவர் மேடை ஏறினப்ப அவரை பார்த்த sekar babu, நீ லேட்டா வந்ததுனால உன்னை அறிமுகப்படுத்தி பேச முடியலப்பா அப்படின்னாரு சாதாரணமா. அப்போ துரைக்கண்ணன் மரியாதையா பேசுங்க அப்படின்னு sekar babuக்கு எதிர்குரல் எழுப்பினார். துரைக்கண்ணன் எழும்பூர் எம்எல்ஏ பரந்தாமனோட ஆதரவாளராக அறியப்பட்டவர். உடனே sekar babuவோட முகம் செவக்க இதை பார்த்த எழும்பூர் கவுன்சிலரும் அயலக அணி மாநில துணை செயலாளருமான பருதி இளம் சுருதி என்ன இப்ப மரியாதை குறைவா பேசிட்டாங்க அப்படின்னு குரல் கொடுத்தாரு. உடனே ஒட்டுமொத்த மகளிர் அணி நிர்வாகிகளும் sekar babuக்கு ஆதரவா ஸ்ருதியோட சேர்ந்து குரல் கொடுத்தாங்க. இதனால சில நிமிடங்கள் அங்க ஒரே பரபரப்பா இருந்துச்சு. அதுக்கப்புறமா பேசுற மண்டல பொறுப்பாளர் ஆ ராசா, இங்க இருக்கிற அமைச்சர் sekar babuவா இருக்கட்டும், எம்பி தயாநிதி மாறனா இருக்கட்டும், ஏன் நானே இருக்கட்டும், யாரு தவறு செஞ்சிருந்தாலும் அதுக்காக நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். நமக்குள்ள எந்த கருத்து வேறுபாடுகளும் பிரச்சனைகளும் இருந்தாலும் அதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு இன்னும் ஒரு எட்டு பத்து மாசங்கள் ஒற்றுமையோட உழைக்கணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்தோட நம்ம உழைக்கணும். மற்ற எல்லாத்தையும் மறந்துடுங்க. கூடிய விரைவிலேயே உங்ககிட்ட மீண்டும் நான் வரேன், கருத்துக்களை எல்லாம் கேட்கிறேன் அப்படின்னு சொன்னார். இப்போ திமுகவுக்கு போட்டி அப்படின்னு யாருமே கிடையாது.
நமக்கு போட்டி ஐடி, சிபிஐ, இடி தான். அவங்க எப்போ வேணாலும் எது வேணாலும் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நம்ம தயாரா இருக்கணும், ஒற்றுமையோட செயலாற்றணும் அப்படின்னு சொல்லி சைதாப்பேட்டையில பேசினதுல கொஞ்சம் கூட எழுத்து பிசகாம ஓட்டேரியிலையும் பேசி முடிச்சு ஒரு மணி நேரத்துல நிகழ்ச்சியையும் முடிச்சு வச்சார். அறிமுக கூட்டம் அப்படிங்கிறதுனால சின்ன சின்ன சலசலப்புகளோட முடிஞ்சிருச்சு. ஆ ராசாவோட அடுத்த கட்ட ஆலோசனை கூட்டங்கள்ல மிகப்பெரிய சர்ச்சைகள்லாம் வெடிக்கும் அப்படிங்கிறாங்க சென்னை திமுக வட்டாரங்கள்ல. இது மாதிரியான அரசியல் அப்டேட்டை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க தொடர்ந்து இணைந்திருங்கள் மின்னம்பலத்தோடு.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.